ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் ரவையில் ஒரு முட்டை சேர்த்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் தவறாமல் வரும். நான் ஒரு கிளாஸில் வந்து சூடான பால் எடுத்திருக்கேன். பால் வந்து கால் கப் எடுத்தால் போதும். அதில் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். சர்க்கரை வந்து இதில் நல்லா கரையணும். சூடான பால் தான் எடுக்கணும், அப்போ தான் சர்க்கரை நல்லா கரையும். ரொம்ப பால் தேவைப்படாது, கால் கப் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். ஒரு கப் ரவை நான் இதில் அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் ஒரு முட்டை வந்து எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கால் கப் கோதுமை மாவை எடுக்கணும். இது கூட கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த முட்டையை நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். தேங்காய் துருவல் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம சூடான பாலில் வந்து சர்க்கரை போட்டு வச்சோம்ல, அதை வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக வந்து இதை பிசையணும். இது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் இதை நல்லா வந்து கால் கப் பாலையும் அப்படியே சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். நெய் சேர்க்குறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணால் நீங்கள் எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். மாவு எந்த அளவுக்கு லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா லூஸாகவே இருக்கணும். இப்போ சின்ன சின்னதாக அந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா அந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
நம்ம இதில் எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்திருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம பிஸ்கெட் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வெட்டு கேக் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நான் வெளியே எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன், உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறதுனால தேங்காய் துருவல் ஃப்ளேவரோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற ரவை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம்.